வாழ்க வளமுடன். கடன் கூட்டல் மை கடமை என்று சொல்லலாம். கடமையை இங்கிலீஷ்ல சொல்லும்போது டியூட்டின்னு சொல்லுவாங்க. அதை டியூட்டிலே ஒரு டியூன்னு ஒன்று இருக்கு பாருங்க. எனவே இந்த கடமைனாலே நம்ம இந்த சமுதாயத்திலிருந்து வாங்கின கடனை திருப்பி நம்ம கொடுக்குறோமா சமுதாயத்துக்கே? அப்படி என்ன பெருசா நம்ம கடன் வாங்கிட்டோம்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருந்தே இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கைப்பிடி உணவிலே உலக ஒற்றுமையை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லாரும் சாப்பிட்றோம்னு வச்சுங்களேன், ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது அந்த சாப்பாடு நம்ம கைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்மளுக்காக அந்த உதவியை பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பாருங்க, ஒரு இட்லி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோமே, இட்லிக்கு அரிசி தேவைப்படுது, அரிசி மாவு தேவைப்படுது, உளுந்து அரைக்கிறதுக்கு மாவு தேவைப்படுது. இதை விளைவிச்சவங்க ஒருத்தவங்க, அதை விற்றவங்க ஒருத்தவங்க, ஹோல்சேலில் விற்றுருப்பாங்க, அதை கடையில் வந்து பேக் பண்ணியிருப்பாங்க, அது நம்மளுக்கு வந்திருக்கும். அதேமாதிரி அந்த அரிசியை வந்து மாவாக்கிறதுக்கு ஒரு கிரைண்டர் இருக்குது, கிரைண்டர் தயாரித்தவங்க ஒருத்தவங்க, அதை விற்றவங்க வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி கரண்ட்டு தேவைப்படுது. அந்த மின்சாரத்தை தயாரிக்கிற இடத்துல இருந்து நம்ம வீட்டு வரைக்கும் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்களுடைய உழைப்பு இருக்கு. நீங்க சொல்லலாம் எல்லா மக்களும் காசு வாங்கிட்டு தான் அந்த உழைப்பெல்லாம் செய்யறாங்கன்னு. இருந்தாலும் காசுக்காக மட்டுமே அதை செய்யறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கே தெரியும், நிறைய பேருக்கு உழைக்கிறதுக்கான ஊதியம் கிடைக்கிறது இல்லை. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கவங்களுக்கு சம்பளம் கம்மியாகவும், உடல் உழைப்பு கம்மியாக இருக்கவங்களுக்கு சம்பளம் அதிகமாகவும் இந்த சமுதாயத்தில் இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். எனவே அவங்க காசுக்காக மட்டும் செஞ்சாங்கன்னா அதனுடைய தரமே வேற மாதிரி தான் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்காது. இவற்றை மீறி அவங்க இந்த சமுதாயத்துக்காக தொண்டு செய்யணுன்ற அடிப்படையில ஒரு அவங்க மனசுல இருக்க எண்ணத்தின் மூலியமா தான் அதெல்லாம் செய்யறாங்க. இந்த காசு இருந்தா எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிரும்ன்ற நினைக்கிறது வந்து சரியான சிந்தனை இல்லை. ஏன்னா காசு இருந்தா மட்டும் நம்மளுக்கு உணவு கிடைச்சிடாது. இது வந்து மழை வெள்ளத்துல அவதிப்படுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கேட்டீங்கன்னா நல்லா தெளிவா சொல்லுவாங்க. ஏன்னா மழை வெள்ளத்துல சூழ்ந்திருக்கும் போது அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கும், ஆனா உணவு வந்து இன்னொருத்தவங்க எட்டு வந்து கொடுத்தாதான் அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க பயணம் பண்ணி பாருங்க, நீண்ட தூரம் பயணம்லாம் பண்றோம் இல்லைங்களா, அப்பெல்லாம் நம்ம நினைச்ச நேரத்துக்கு நம்மளால சாப்பிட முடியாது. நம்ம வந்து ஒரு ஹோட்டல் தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட வேண்டியிருக்கும். அந்த நேரத்துல நம்ம கிட்ட காசு இருக்கும், ஆனா நம்மளுக்கு தேவையான சாப்பாடோ இல்லை நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான சாப்பாடோ இருக்காது. சரி, நம்ம டிராவல் பண்றோம், கிடைக்கிறத சாப்பிடுவோமேன்னு சாப்பிடுவோம். அதனால வெறும் பணத்துக்காக மட்டுமே அவங்களாம் செய்யறது இல்லைன்றதை நம்ம ஓரளவுக்கு நல்லா புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த சமுதாயம் வந்து நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்கு. நம்ம வசிக்கிற வீடு பார்த்தீங்கன்னா அது யாரோ கட்டி கொடுத்தது தான். நம்ம காசு மட்டும் தான் நம்ம கொடுத்தோம்.
நீங்க அது வீடு கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப செஞ்சு பார்த்தவங்களுக்குலாம் அதனுடைய அருமை தெரியும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் நம்மளா நெஞ்சது கிடையாது. எல்லா வேலையும் நம்மளே செஞ்சுக்கணும்னா அது முடியாது. அதனால சமுதாயத்துல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கடமையை ஆற்றுறாங்க. அதே வகையில நம்மளும் ஒரு நம்ம இந்த சமுதாயத்துக்கு கடமையை ஆற்றுறோம். அப்படி கடமையை செய்யும் போது மனசால இந்த சமுதாயத்துல இருந்து தான் நான் நல்லபடியா வாழறேன், அதனால இந்த சமுதாயத்துக்கு என்னால முடிஞ்ச கடமையை நான் திருப்பி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரவருக்கு வகுக்கப்பட்ட வேலைகளை திறம்பட செய்து முடிக்கணும். அதையும் தாண்டி இந்த சமுதாயத்துக்கு நம்ம சேவைன்னு ஒண்ணு செய்யணும்னா அதுவே ஒரு மிகப்பெரிய சிந்தனை தான். சேவை என்பது வெறும் காசால மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பணம் அதிகமா இருக்கவங்க பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். நேரம் அதிகமா இருக்கிறவங்க நேரத்தை மற்றவங்களுக்காக செலவழிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் நாலேஜ் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா உங்க நாலேஜே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இது எல்லாமே சேவையில தான் அடங்குது. இந்த சேவையை தான் நம்ம சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய கடமைகள்ல ஒன்று. எனவே அனைவரும் இந்த சமுதாயத்துக்கு கடமையாற்றுவோம். இந்த சமுதாயத்திலிருந்து நாம் வாங்கின நிறைய விஷயங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவாவது திருப்பி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.